அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் இருநூற்று எண்பத்தி ஆறு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் பனிரெண்டு ஜம்பூத் தீப தாதகி சண்டை ஐராவதேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி சண்ட பூர்வ விஜயமேரு ஐராவதேத்தவிஷியகாலங்கர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஐராவக் கஷ்யகால ஸ்ரீ பாரநீங்கர பரமஜன தேவாய நம ீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஐராவக் கஷ் பய ஸ்ரீ பார்ஸ்வநாத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி பூர்வ பவிஷ்ய தாகீண்டூர்வவிஜய ஸ்ரீ பார்ஸ்வநாத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி பூர்வ பவிஷ்ய ஸ்ரீ பார்ஸ்வநாத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவக்ஷத்தை பவிஷய்நாதீர் பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாண்ட பூர்வவிஜய ஹைராவதேத்தே பவிஷியகால ஸ்ரீ பார்வநாங்க பரமஜன தேவாய நம ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவதவிஷியாங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ஹீம் தாத் ஷண்ட பூர்வ விஜயமேரி ஹைராவக் கஷ் பவிஷியகி பாநாத்திர பரமஜனேவாய நமோ நமக